Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடகறி தான். கடலைப்பருப்பை ஒரு கப்புக்கு எடுத்து நல்லா கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு வத்தல், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஒவ்வொரு உருண்டைகளாக பிடிச்சி ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறேன். எண்ணெயில் பொரிச்சும் நம்ம செய்யலாம். ஆவியில் வேக வைக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் நமக்கு கம்மியாகிற மாதிரி இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லாவே இருக்கும். ஆவியில் ஒரு பத்து நிமிஷத்தில் அது நல்லாவே வெந்துடும். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ண போகிறோம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு இது கூட பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிக்க போகிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சமாக நான் புதினா இலை ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிட்டே இருக்க போகிறோம். இது கூட இப்போ குழம்பு மசாலாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கும் கரம் மசாலாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே மசாலாவை பரட்டி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சிருப்போம் கடலையை, அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு கொஞ்சம் விட்டு நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, கடலைக்கறி எல்லாம் சேர்த்து செய்யும் போது ரொம்ப இறுகி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கே நம்ம விட்டுக்கலாம். கொதித்து வரும்போது அந்த கடலைப்பருப்பு தண்ணி நல்லா பிடிச்சி வற்றி வர்ற மாதிரி இருக்கும். நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அவிச்சு வச்சுருக்க அந்த கடலை உருண்டைகளை கையை வச்சு அப்படி உதுத்து உதுத்து நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கணும். ஆட் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க விட்டால் போதும். நல்ல காரசாரமாக சூப்பரான வடகறி நமக்கு ரெடி ஆயிரும். நம்ம வீட்டில் வடை பொரித்து மீதம் இருந்தால் கூட அதையும் நம்ம இதில் நல்லா மிக்சியில் போட்டு வடையை பல்ஸ் மோடில் ஒரு அடி அடிச்சுட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த வடகறியை செட் தோசையோடு வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். இப்போ வடகறி நமக்கு ரெடி ஆயிருச்சு. மணக்க மணக்க செட் தோசையும் வடகறியும் சூப்பராக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.